இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா வாணியம்பாடி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து சனிக்கிழமை காலையிலே வந்து ஒரு 6 மணில இருந்து 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். இந்த வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து எச்சப் மாடு, ஜெர்சி மாடுங்களை வந்து பார்க்க போறோம். கைக்கரை மாடு, சென மாடு எந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கு வந்து போகுது இந்த மார்க்கெட்ல அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. எல்லாம் சென மாடு போல. இது வந்து பாத்தீங்கன்னா மாடு கண்ணோட இருக்கு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு மாடு. எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. வண்டி கிட்ட கட்டி வச்சுட்டு இருக்காங்க. நல்லா தான் இருக்கு மாடு. ஹைட்டு கம்மி, அது வந்து சன மாடு தான். இது என்ன பல்லு? அது சரி பல்லு.
சரியா இருக்கு.
அது பல்லு நல்லா இருக்கு. இப்போ 9 மாசம் ஆயிடுச்சுன்னா போடுற ஸ்டேஜ். ஸோ நல்லா இருக்கு மாடு. நல்லா சரி பல்லு தான், நல்லா இருக்கு பல்லு. கண்ணு போடுற ஸ்டேஜ், நல்லா உடம்பு. என்னண்ணா சொன்னீங்க விலை? என்ன சொன்னீங்க? ரேட் என்ன சொன்னீங்க?
65.
65. 65,000.
அடக்கமா இருக்கும், பால் நல்லா இறங்கும்.
ஆஹா. ஸோ நல்லா இருக்கு மாடு. நல்லா வாங்கிட்டு போனோம்னா ஒரு வாரத்துக்குள்ள வந்து கண்ணுக்குட்டி வந்து போட்டுரும். நல்லா இருக்கு மாடெல்லாம். இல்லை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சன மாடு வந்து வச்சிருக்காங்க பாருங்க. நல்லா இருக்கு மாடுங்க. நல்லா வந்து 2 பல்லு 4 பல்லு இருக்கலாம். இதெல்லாம் வந்து கண்ணு போடுற ஸ்டேஜ். நல்லா வந்து மடி வச்சுட்டு இருக்கு. இல்லை ஹெச்எப் ஜெர்சி எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. 3 மாடு வந்து வச்சிருக்காங்க. ஹெச்எப்லாம் நல்லா வந்து மடி வச்சிருக்கு. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னுட்டு. நல்லா இருக்கு, 3 மாடுமே நல்லா இருக்கு.
இது என்ன பல்லுண்ணா இதுங்கெல்லாம்?
இது ரெண்டு பல்லு, இது ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு தானா? இது கடமுழுப்பு.
இது கடமை.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பல்லு. அதுவும் வந்து பார்த்தீங்களா இது வந்து கடமுழுப்பு. எல்லாம் மூணுமே சனையாண்ணா?
மூணு.
ஸோ மூணுமே வந்து சனை மாடு தான். நல்லா இருக்கு மாடுங்க. எல்லாம் வந்து மடி வச்சிருக்கு. நீங்கள் எந்த ஊர்ண்ணா? மாட்டு வியாபாரிங்களாண்ணா? சரி சரிண்ணா. இது ஹெச்எப் என்ன நான் சொல்கிறீங்க? அது
இது ஒரு 85 ரூபா.
85. இது ஜெர்சி
இது ஒரு 47 ரூபா.
47, அவ்வளோதான். அது என்னண்ணா சொன்னீங்க?
இது 62.
62. சரி சரி. உங்கள் பேர்ண்ணா?
சிவா.
சிவா. சரி சரி. நான் உங்கள் ஃபோன் நம்பர் தரீங்களா? வேணும்னா இந்த பக்கம் இருப்பாங்க, அப்படி வாங்கிப்பாங்க. ஃபோன் நம்பர்னா 76 39 68 08 13.
39 68 08 13.
சரி. ஸோ இவரோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குற பாருங்க. வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க, விசாரிச்சு பாருங்க. மூணு மாடுமே நல்லா தான் இருக்குது. ஸோ அது வந்து ரேட் சொல்கிறாங்கன்னா நம்ம வந்து இன்னும் வந்து கம்மி பண்ணி வாங்கலாம் கண்டிப்பாக. வேணா நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்க. வாங்குற மாதிரி இருந்தால் மாட்டு வியாபாரி தான் சொன்னாலே ஏதாச்சும் வாங்கியும் கொடுப்பாங்க. அப்படியே வந்து இந்த சைடு பார்த்தீங்களா வளர்ப்பு கண்ணுங்க வந்து வச்சுருக்காங்க பாருங்க. எல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய கிடாரிங்க தான். எல்லாம் நல்லா இருக்கு குட்டிங்க. வாங்கிட்டு போனோம்னா ஒரு 5 மாதம் 6 மாதம் வந்து வளர்த்துக்கணும், பருவத்துக்கு வந்துடும். இது வந்து நல்லா இருக்கு பாருங்க கிடாரி. நல்லா இருக்கு கிடாரி. அந்த ரெட் அண்ட் ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் கம்மி. ஸோ நல்ல கண்ணு தான். அதே பேட்செல்லாம் இருந்துச்சுன்னா பயங்கரமாக இருந்திருக்கும். லென்த்து கம்மி. அதே பேட்ச் இருந்தால் கொஞ்சம் லென்த் இருந்தால் அதெல்லாம் வந்து நல்ல ரேட்டுக்கு வந்து விற்கலாம். சென்டர் வந்து இருக்கு பாருங்க. அது
ஆறு பல்லு பாரு. ஒரு பக்கம் ஒரு பக்கம் வந்துட்டு
சனையாண்ணா? சனையா?
ரெண்டு மாடு.
சன மாடு தான், 6 பல்லு. எல்லா கிளைமேட்டுக்கு வந்து தாங்கக்கூடிய மாடு தான் இது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எப்லேயே கொஞ்சம் அவ்வளோ ஒரிஜினல் ஹெச்எப் கிடையாது. எல்லா கிளைமேட்டுக்கும் வந்து தாங்கும் இதெல்லாம். இப்போ எத்தனை மாதம் ஆகுது?
ஒரு 10 நாளில் போடும்.
10 நாள் அவ்வளோ. எல்லாம் கண்ணு போடுற ஸ்டேஜ். வயிற்றுல இருக்கிறது கண்ணுக்குட்டி அப்படியே தெரியுது பாருங்க.
அந்த கணக்கு ஒரு 17 லிட்டரு கறந்த மாதிரி. 17 லிட்டரு கறந்த மாதிரி.
17. ஸோ போன கண்ணுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 17 லிட்டர் வந்து கறந்துச்சுன்றாங்க. ஸோ வயிற்றுல இருக்கிற கண்ணுக்குட்டி வந்து அப்படியே தெரியுது பாருங்க. இங்க எல்லாம் க்ளீனாக தெரியுது அப்படி. எவ்வளோ நான் சொன்னீங்க? எவ்வளோ சொன்னீங்க இது?
73,000 சொன்னேன்.
73. 6 பல்லு தான், 73,000 சொல்கிறாங்க. வாங்கிட்டு போகலாம், முன்ன பேசினா கம்மி பண்ணி வாங்கலாம். நல்லா தான் இருக்குது மாடெல்லாம். உடம்பு அவ்வளோவா பிடிக்கல. உடம்பு கொஞ்சம் தீவனம் போட்டோம்னா நல்லா வந்துச்சுன்னா உடம்பு நல்லா இருக்கும் மாடு. 6 பல்லு தான். நல்லா கணுக்குட்டி தெரியுது, நல்லா வயிற்றுல இருக்கிறது. எல்லாம் வந்து சன மாடுங்க. சன மாடுங்க ஓரளவுக்கு நல்ல நல்ல மாடுங்களை கொண்டு வரோம் இங்கெல்லாம் பார்த்தீங்களா. 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லு இதெல்லாம் தாராளமாக வந்து பார்க்குறதுனா பார்க்கலாம். சன மாடு, கைக்கரை மாடு வந்து வாங்குறீங்கன்னா நாட்டு மாடுங்க கொண்டு வருவாங்க. அது வந்து அந்த அளவுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்காது. அது வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போடுவோம். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். நாட்டு மாடு இதெல்லாம் இல்லை. இதுவும் வந்து பாருங்கள், நல்லா இருக்கு மாடு. என்ன பல்லுன்னு தெரியல. என்ன பல்லு அது? 2 பல்லு தானா? ஃபஸ்ட் ஈத்து 2 பல்லு தான் மாடு, நல்லா இருக்கு. ஃபஸ்ட் ஈத்து 2 பல்லு. என்னென்ன சொன்னீங்க? 40. நல்லா இருக்கு மாடு, 2 பல்லு தான், 40,000 சொல்கிறாங்க. பேசணும்னா இன்னும் கூட நம்ம கம்மி பண்ணி வாங்கலாம். ஸோ 2 நேரம் சேர்த்து 10 லிட்டர் பால் கறந்தால் கூட வந்து போதுமானது 40,000த்துக்கு. ஏன்னா ஒரு நேரத்துக்கு 5 லிட்டர் பால் தாராளமாக வந்து கறக்கலாம். மடி வைக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கு. இல்லை இங்கே வந்தீங்களா எல்லாம் வந்து கை கறவைங்க. இது வந்து பாருங்க நல்லா இருக்கும். மாடு கண்ணோட இருக்கு. எல்லாம் ஜெர்சி மாடு தான். நல்லா வீட்டு வளர்ப்புக்கு வந்து நல்லா மாடு தான். நல்லா உடம்பு இருக்கு. எந்த அளவுக்கு வந்து உடம்பு இதெல்லாம் இல்லை. அப்படியே ஒரு 6 பல்லுக்குள்ளதான் இருக்கு இது.
என்ன பல்லு அது?
நாலு பல்லு.
நாலு பல்லு தான்.
ரெண்டு பல்லு, மூணு பல்லு, நாலு பல்லு.
ஆஹா, நாலு பல்லு தான்.
பாலெல்லாம் ஒரு 8.
8 லிட்டர் இருக்கா? ஸோ கிடாரி கன்று, 8 லிட்டரு பால் வந்து இருக்குன்றாங்க. நல்லா வீட்டை வளர்ப்புக்கு நல்ல மாடு. ஸோ ஆளாக போய் இப்போ தான் முளைக்குது. ஆஹா, என்ன விலை சொன்னீங்க? என்ன விலை சொன்னீங்க?
45 சொன்னேன்.
ஆஹா. எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
எனக்கு நாங்கள் பொன்னேரி.
நீங்கள் எந்த ஊர்? ஆஹா, மாட்டு வியாபாரிங்களா இல்லை சொந்த மாடா?
இது சொந்த மாடு. இது.
சொந்த மாடே உங்களது. ஆ. நல்லா இருக்கு மாடு. நல்லா வாங்கிட்டு போறீங்கன்னா வாங்கிட்டு போக தாராளமாக வந்துக்கலாம். 37 கேட்டாங்களா?
ஆயிரமே 40 கூட இவ்வளோதான் விஷயம்.
ஆஹா, சரி.
நாலு பல்லு, இன்னும் அஞ்சாறு கன்று மாடு.
ஆ, ஸோ நாலு பல்லு தான். இன்னும் எப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஈத்து ஆறு ஈத்தெல்லாம் நீங்கள் வந்து வைக்கலாம். இதெல்லாம் எல்லாம் வந்து வருது. இந்த சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை கறவை சன மாடு நல்லாவே வந்து வருது. வர்ற மாடு தான் வந்து பாருங்க. இந்த வாரம்னு மட்டும் இல்லை, எல்லா வாரமே வந்து வரும். ஹெச்எப் ஜெர்சியில் வந்து வாங்க, தாராளமாக வந்து பாருங்க. இதை வந்து கை கறவை தான். கிடாரி கன்று, ஜெர்சி கன்று வந்து இருக்கு கூட. எல்லாம் ஜெர்சி மாடுங்க தான். எல்லாம் கை கறவை தான். சரி, ஓகே, அந்த வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோஸ் கொஞ்சம் லென்த்தாக வந்து போட்டு இருக்க மாட்டேன். ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்பேன். வர்ற மாதிரி தான் வாங்க, கண்டிப்பாக வந்து வரலாம் தாராளமாக. ஏன்னா ஹெச்எப் ஜெர்சி மாடுங்களும் ஓரளவுக்கு வந்து நல்ல மாடுங்களை கொண்டு வராங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நல்ல நல்ல மாடுங்களை வந்து கொண்டு வருவாங்க. ஏன்னா நம்ம வந்து எருதுகட்டுக்கு வந்து போகிறதுனால கொஞ்சம் டைம் வந்து சீக்கிரம் வந்து கிளம்புறோம், அவ்வளோதான். ஸோ அப்படியே வந்து பார்ப்போம். இந்த சைடு வந்து பண்ணுங்களா நாட்டு மாடுங்க. அதை வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போடுவோம். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். நாட்டு மாடு அது வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து வரும். இந்த வீடியோஸ் வந்து இதோட வந்து முடிச்சுக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye friends.